அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமல் உங்களுக்கு அல்லாஹுடைய உதவியை நேரடியாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான கவலையில் இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான தேவையில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு அமல் உங்களுக்கு ரொம்ப உதவியான ஒரு அமல். இதில் நாம் ஒரு சூறாவை தான் ஓத போகிறோம். ரொம்ப பெருசாக பெரிய சூறா அப்படின்லாம் கிடையாது. ஒரு சின்ன சூறாவை தான் நம்ம இதில் ஓத போகிறோம். 3 வசனங்கள் கொண்ட சின்ன சூறா தான். ஆனால் அதனுடைய பலன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது. அது என்ன சூறா அப்படின்னா சூரா நஸ்ர். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ் அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த சூறா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூறா. நசர் அப்படின்னாலே உதவி அப்படின்னு தான் அர்த்தம். அல்லாஹிடத்துல நாம நம்மளுடைய தேவைகளை கேட்குறோம், அல்லாஹுடைய உதவியை நாம கேட்குறோம். நீங்க என்ன மாதிரியான விஷயமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லை, அப்படியே ரொம்ப டவுனாவே இருக்கும், எங்களுக்கு ஒரு முன்னேற்றம் வேணும், நாங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை எங்களால் அடைய முடியல, அதற்கு எங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, அதற்கு செல்வம் இல்லை, பணம் இல்லை, சில சின்ன விஷயங்கள் தான், ரொம்ப பெரிய விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் ஆசைப்படல, அன்றாட அந்த ஒரு பேசிக்கான விஷயம் கூட எங்களால் செஞ்சுக்க முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அப்படி என்ன மாதிரியான விஷயமா இருந்தாலும் சரி, இந்த ஒரு அமலை கொண்டு நீங்க அல்லாஹ்விடத்துல உதவி தேடி பாருங்க. கண்டிப்பா அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில தெரிஞ்சிரும் இன்ஷா அல்லாஹ். இப்போ இதை எப்போ ஓதணும், எப்படி ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம். நீங்க தஹஜத்துடைய நேரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தஹஜத்துடைய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஸ்பெஷலான நேரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாலேயே சொல்லப்பட்டிருக்கு. இரவுல 3ல் ஒரு பகுதி, அந்த கடைசி பகுதியில நடு அந்த டைம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஃபஜருக்கு முன்னாடி அந்த 3 மணி 4 மணி கிட்ட பாங் சொல்றதுக்கும் முன்னாடி உள்ள டைம் தான் அந்த நேரம். அப்போ அல்லாஹு தாலா கீழ் வானத்துக்கு இறங்கி என்னுடைய அடியான் யாராச்சும் என்கிட்ட ஏதாச்சும் கேட்கறதா இருக்கீங்களா, நான் தரேன் அப்படின்னு சொல்றான். நீங்க பாவ மன்னிப்பு கேட்கறதா இருக்கீங்களா, நான் உடனே பாவத்தை மன்னிக்கிறேன். உங்களுடைய துவாக்களை கேட்குறீங்களா, அந்த துவா உடனே நான் அங்கீகரிக்கிறேன் அப்படின்னு அந்த நேரத்துல கேட்குறான். அப்படிப்பட்ட ஸ்பெஷலான ஒரு நேரம் அப்படின்னா அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை தான். அந்த டைம் தான். ஐவேளை தொழுகை எந்த அளவுக்கு கடமையோ அடுத்தபடியான அந்தஸ்து வந்து தஹஜ்ஜத்துக்கு தான் இருக்கு. அதனால எப்பவுமே முடிந்த வரைக்கும் தஹஜத்தை வந்து உங்க கையில எடுக்க பாருங்க. ஐவேளை தொழுகை நம்ம எப்படி கன்ஃபார்மா தொழுதே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, நம்ம அதுல ஒண்ணு தஹஜத்தையும் சேர்த்து 6 வேளை தொழுகை, நம்ம 6 வேளையுமே கன்ஃபார்மா தொழுகணும் அப்படின்னு கையில எடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் மாற்றம் உங்களுக்கு விரைவா நீங்க தொடர்ந்து தஹஜத் தொழுதுட்டே வாங்களேன், கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் தெரியும். அந்த அடிப்படையில தஹஜத் தொழுதுட்டு சூரா நஸ்ர், இந்த சூறாவை 70 முறை நீங்க ஓதணும். சூரா நஸ்ரை 70 முறை தஹஜத் தொழுதுட்டு சூரா நஸ்ர் 70 முறை நீங்க ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல உங்களுடைய தேவை என்னவோ அதை நீங்க கேளுங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா வாக்களித்த நேரம் தஹஜத்துடைய நேரம், நீ கேளு நான் தரேன்னு சொல்றான் அந்த நேரத்துல. அப்போ அல்லாஹ்விடத்துல எழுந்து வணங்கி உலகமே தூங்கக்கூடிய அந்த நேரத்துல நாம நம்ம ரப்பு கிட்ட முறையிடுறோம். அதோட குர்ஆன் வசனம், அல்லாஹுவால இறக்கப்பட்ட அந்த குர்ஆன் வசனத்தை உதவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூறாவை கொண்டு அல்லாஹ்விடத்துல உதவி கேட்கிறோம். அப்ப 2 விஷயமும் நமக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். அப்படி நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய ஹாஜத்தை ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நீங்க விடியும் பொழுது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மன திருப்தியையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏற்படுத்துற வகையில இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் நீங்களே இதை விடாம தொடர்ச்சியா செய்யக்கூட நினைப்பீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க. நஸ்ர் சூறாங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான சூறா. அதை வந்து நம்ம சில எண்ணிக்கையில சில நாட்கள் நம்ம ஓதுனாலுமே நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும் அப்படியும் எனக்கு அனுபவம் இருக்கு. நானே மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்களும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. என் ஃபேமிலி சைடில் நானும் நிறைய நேரம் இதை அந்த சூறாவை நான் கையில எடுத்து ஓதியிருக்கேன். எனக்கு ஒரு நல்ல நான் கேட்ட விஷயங்கள் எனக்கு அந்த நடந்துச்சு. அந்த இதையும் நான் உங்களுக்கு நான் சொல்றேன், அதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. 3 ஆயத்துக்கள் தான் அந்த சூறால. ஆனா உள்ள அந்த அர்த்தத்தை உணர்ந்து ஓதி பாருங்க. அதனுடைய அர்த்தம் அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் வரும்பொழுது மக்கள் வந்து இஸ்லாத்து பக்கம் கூட்டம் கூட்டமா வரதை நம்ம பார்க்கும் பொழுது அப்படி ஒரு விஷயம் நடக்கும், அதை நீங்க பார்ப்பீங்க. அப்போ அல்லாஹுவை வந்து அல்லாஹ்வுக்கு சிரம் பணிங்க, தலை வணங்குங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக இருங்க அப்படின்னு சொல்கிறான். எப்போவுமே நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவங்களா இருந்தோம் அப்படின்னா வாழ்நாள் முழுக்க நமக்கு எந்த ஒரு கஷ்டம் கவலை இல்லாத நிலையை அல்லாஹ் தாலா நமக்கு ஏற்படுத்துவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட, முழு ஈமானோட, ஐவேளை தொழுகையோட உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நல்ல விதமாக மாறுறதை உங்களால் கண் கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.